மைக் செட் நண்பர்களே, இது உங்களுக்கான வீடியோ. பார்த்தீங்கன்னா நம்ம மைக் செட்டுக்காகவே டியூப் லைட்டு, போக்கஸ் லைட்டு தயாரிச்சுட்டு வரோம். போக்கஸ் லைட் வந்து பார்த்திங்கன்னா 200 வாட்ஸு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே தயாரித்த ரா மெட்டீரியல். பாடி, இந்த டிரைவர், பிசிபி எல்லாமே இந்தியாவில் தயாரிக்கிறது. இது நாங்கள் ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா மும்பை, குஜராத் இந்த மாதிரி ஏரியாவில் இருந்து வாங்கி அசம்பிள் பண்ணுறோம். வீடியோவில் மற்ற அன்பிராண்டு லோக்கல் பிராண்டெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ போடுவாங்க அவங்க தயாரிக்கிற மாதிரி. அது எல்லாமே அவங்க தயாரிக்கிறதில்ல, ஆன்லைன்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு அவங்க போட்டுட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா லோக்கல் பிராண்டுங்க எல்லாமே சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறது குவாலிட்டியாக இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து விலை ரொம்ப விலை மலிவாக வந்து வாங்குறதுனால அது குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். ஒரு 1 இயர்க்குள்ளே தான் அதோட லைஃப் இருக்கும். ஹை வோல்டேஜிலலாம் போட்டிங்கன்னா உடனே கூட கம்ப்ளைண்ட் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஹை வோல்டேஜில் போட்டிங்கன்னா டிரைவர் வந்து வெடிச்சிட்டு பிசிபியும் போயிடும். நம்மளோட ப்ராடக்ட் அப்படி கிடையாது. நாங்கள் வந்து 6 kV surge product உள்ள டிரைவர் வாங்குகிறோம். அப் டு வந்து பார்த்திங்கன்னா மைக் செட்டுக்கு 3 வருஷம் யூஸ் பண்ணலாங்க. 3 வருஷம் மேலேயே யூஸ் பண்ணலாங்க. டிரைவர் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. பிசிபி ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்னாலும் ஸ்பேர் வாங்கி மாற்றிக்கலாங்க. 1 இயர் நாங்கள் வந்து வாரண்ட்டி கொடுக்குறோம். 1 இயரில் எந்த கம்ப்ளைண்ட் ஆனாலும் நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறோம். எங்களது ரேராக வந்து 1% 2% தாங்க கம்ப்ளைண்ட் இருக்குது. இது வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் எதுவும் ரெஜிஸ்டர் ஆகலை. அதனால் வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து கூப்பிடுங்க. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிகிட்ருக்கோம். tamilnadu முழுவதும் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.